ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷ ராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு நாற்பத்தோரு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் நாற்பத்தோரு நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, அதே சமயம் விரயாதிபதி.
இந்த ஐந்து பன்னிரெண்டு கூடைய அதிபதி செவ்வாய் பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு சுகஸ்தானமாக்கி நாலாம் இடத்துல இருந்துட்டு சில அற்புதமான நன்மைகளை கொடுத்தார். இடமாற்றம் இதெல்லாம் கொடுத்தா கூட ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்தார். ஏன்னா ஆனால் கூட ராகு இருந்ததுனால சில குழப்பத்தையும் கொடுத்தார், சில பிரச்சனைகளையும் கொடுத்தார். உறவுகள் மூலமாக சில குழப்பங்கள், இந்த வெளியூர்லன்னா வெளிநாடு போயிட்டு வர்றது அதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். அதாவது பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்துக்கே வரப்போகிறது. ஒரு சில நல்ல திருப்பங்களை நீங்கள் பார்க்கலாம். குழந்தைகளின் மூலம் மனம் மகிழ்ச்சி உண்டாகும். அதே மாதிரி புனித பயணங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை அற்புதமாக நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பூர்வீக சொத்துக்கு உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மேஷராசியில் இந்த பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்திலே ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ண போகிறார் நாற்பத்தோரு நாட்கள். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரக்காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணும்போது குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வரும். குழந்தைகளை கொஞ்சம் நல்லபடியாக கவனிச்சுட்டேன்னா போதும். மற்றபடி இந்த புனித பயணம் ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. ஒவ்வொரு பிரயாணமும் அற்புதமாக நிறைவேறும். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு உயர்வுகள் வரும். ஆனால் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும், கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த உங்களோட கூட வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் கொஞ்சம் லீவில் போயிடுவாங்க. அவங்க வேலையிலலாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதை அற்புதமாக செஞ்சிங்கனாலே உயர்வுகள். ஆனால் லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு அம்சங்களில் அதிகமாக நாட்டம் வரும். இந்த சினிமாவுக்கு போகலாமா, அந்த சினிமாவுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இந்த பொழுதுபோக்கு அம்சங்களில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதனாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்தபடியாக சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாக்கியாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் வரார். அப்போ தந்தையாரின் மூலமாக உங்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தந்தை வழி உறவினர்களும் ஆதரவாக இருப்பார். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் தந்தையார் இல்லைன்னா தந்தை வழி உறவினர்களை அழைத்து கொண்டு புனித பயணம் செல்வதற்கு சில முக்கியமான திட்டங்களை நீங்கள் நிறைவேற்றிப்பீங்க. அதேமாரி குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து குலதெய்வ பிரார்த்தனை நிகழ்த்தலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு உண்டாகும். அதனாலே மனசில் சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஓரளவுக்கு உயர்வுகள் இருக்குது. கடுமையாக போராடுற மாதிரி தான் இருக்கும், வேலை பளு இருக்கும், ஆனால் அற்புதமாக செய்வீங்க. தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். திடீர் சில பேருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத ஒரு வருமானம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
திடீர் வருமானம். ஆக இந்த ஐந்து பனிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து கொண்டு, அதாவது பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானமாகிய மேஷராசியில் ஆட்சி அமைத்து நாற்பத்தி ஒரு நாட்கள் அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.